அகத்தின் அழகு முகத்தில் தயங்கி தெரியுது. பிறந்த குழந்தை முதலில் நடிக்க பழகுது. படிக்கிற வயதுல வறுமைகள் கொடியது, மதிக்கிற மனங்களை வெல்வது அரியது. வாய்சனை கொண்டாடு என்ன சனம், தமிழை கொண்டாடுதுன்றதை எனக்கு தெரிஞ்சிச்சு முதலே. செந்தமிழை காக்கும் வேல் சேவல் கொடியானோ. காத்தவராயன் கூத்த நான் கேள்விப்பட்டா எப்படியாவது போயிடுவேன். என்னுடைய ஈழத்து தமிழ், என்னுடைய செந்தமிழை பாட்டுக்கு கொண்டு வரணும். என் அப்பனோ தோளில மூட்டைகள் சுமந்தான், என் பெற்றவள் மடியில கனவுகள் கலந்தான். எங்கண்ட நாட்டுல மன்னன், இது லங்காபுரி ஆண்ட மன்னன். எந்த மன்னனையே எனக்கு எப்படி இவர்கள் தவறுதலாக சொல்லிதான். பொண்ணு சிரிச்சா சில்லற கலகலன்னு இருக்கும், பக்கத்து வகுப்புல பவித்ரான்னு இருக்கும். அண்ணன் மயிலேறும் என் தங்க வடிவேலோ, கந்தன் உன்னை காண தினம் ஓடி வருவேனோ.
சொல்லிசை பாடலோடும் இணைய இருக்கின்றோம். உங்களுடைய செவியோரம் ஒரு தலை வாழை இலையை விரித்து வைத்து அறுசுவை உணவுக்கு தயாராகும்.
தென் திசை தனிப்புறம் தென்னவன் மடிதவழ்ந்து நாவலர் பாவலர் நாவில் நட்டனம் ஆடி உலகெங்கும் உலாவரும் தமிழே என் உயிரே, உனக்கு என் முதற்கண் வந்தனங்கள். மற்றும் இணுவில் பரகாய சேகரனையும் என் இணுவில் கந்தவேல் பெருமானையும் மனதில் நிறுத்தி இங்கு வந்திருக்கும் பெரியோர்களுக்கும் என் நண்பர்களுக்கும் என்னை வாழ்த்த வந்த அனைத்து உறவுகளுக்கும் வருக வருக என்று முதலில் வரவேற்பை வழங்கி, ஏற்புரை, அதாவது எனக்கு இந்த எப்படி சொல்றது, ஒவ்வொரு போட்டிகளில் பங்கு பெற்றிருக்கிறேன். ஒரு பேச்சு போட்டியா பேசுறதுக்கு தெரியும், ஒரு ஏற்புரை வழங்கவோ ஒரு விருந்தினராக போய் பேசுறதுக்கோ தெரியாது. நான் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு இடத்தையும் பார்த்து தான் உடனுடனே நான் அதை ட்ரை பண்ணி பார்ப்பேன், என்னால் முடியுமா முடியாதான்னு. அப்படி நான் முயற்சி செஞ்ச எல்லாமே ஏதோ ஒரு வகையில் சரியா இருக்கும் என்ற ஒரு நம்பிக்கையில இந்த ஏற்புரையை வழங்க இருக்கிறேன். அதுல முதல், எல்லாருக்கும் முதல் இந்த பாராட்டு விழா வந்து இது வாகீசனுக்குரிய பாராட்டு விழா கிடையாது. இது இந்த மண்ணுக்கான பாராட்டு விழா. அதோட இது என்னுடைய அம்மா அப்பாவுக்கான, என்னுடைய தமிழுக்கான பாராட்டு விழா. அப்படி பார்த்து தான் நான் இந்த பாராட்டு விழாவுக்கே ஓமன்னு சொன்னான். இல்லாட்டி இந்த பாராட்டு விழாவில் எனக்கு விருப்பம் இருக்கல. உண்மையிலேயே பாராட்டு விழான்றது வந்து ஒரு தனி மனிதனுக்கான விஷயம் கிடையாது. அவன் என்ன செய்யறான், அதால என்ன நடக்குது, சமூகத்துக்கு என்ன கிடைக்குது என்றதை வச்சு கொண்டுதான் பாராட்டு விழா. அந்த வகையில முதல்ல நான் என் அம்மா அப்பா சார்ந்து பேசிவிட்டு அடுத்த விஷயத்துக்கு வரேன். நான் பிறந்து வளர்ந்து ஆரம்ப கட்டத்துல அறநெறி பாடசாலை திருநெறி தமிழ்மறை கழகத்துல அம்மா ஒரு அறநெறி ஆசிரியர். அங்க நான் முதல் முதலா சின்ன சின்ன தேவாரங்கள், சின்ன பேச்சு போட்டிகள் அதுல பங்கு பெற்றி, அதுக்கு பிறகு பாடசாலை கல்வியில எனக்கு கல்வியில வந்து ஒரு சுட்டித்தனம் இருக்குது. அதனால கொஞ்சம் அந்த படிப்புகள்ல கொஞ்சம் குழப்படியால் விடுவேன். ஆனா அம்மாவுக்கு கொஞ்சம் பயம். அது உண்மையாவே அம்மா ஒத்துக்கொள்ளுவா, அம்மாவுக்கு பயம். அதனாலேயே கொஞ்சம் படிப்புல இன்னும் கொஞ்சம் ஆர்வம் காட்டுறது. இங்க அருட்செல்வம் மாஸ்டர் இருக்கிறார், அருட்செல்வம் ஐயா அவர்கள். அவர்கிட்ட நான் அடி வாங்காத நாளும் கிடையாது. அதை மாதிரி அவர்கிட்ட படிச்சு அவர்கிட்ட வழிகாட்டல்ல தான் அடுத்த கட்ட இந்த நகர்வு இருந்தது. ஏன்னு சொன்னா, ஒரு வகுப்புல ஒரு மாணவன் குழப்படி என்று சொன்னா அதுக்குரிய கண்டிப்பும் இருக்கணும், அதற்கான கல்வி முறையை சரியா கொடுக்கிற முறையும் இருக்கணும். அது அங்கிருந்து கிடைச்சது. ஸோ கல்வி கலை என்று பார்க்க போனா என்னுடைய அம்மா தான் என்னுடைய முதல் கலைக்குரிய ஆசான். அதே மாதிரி என்னுடைய அப்பா தான் என்னுடைய முதல் கலைக்குரிய ஆசான். அதை தாண்டி தான் நான் வீட்டை விட்டு வெளியில வந்து நான் பயின்றது முதலாவது சாந்தி டீச்சர்கிட்ட நடனம். அக்கா ஆடிக்கொண்டு நிக்கேக்கல நான் எழும்பி நின்று இடுப்புல கை வச்சு வந்து டான்ஸ் பண்ணேன். வான்னு கூப்பிட்டு ஆட விட்டு நடனம் பயின்றேன் நான். அதுக்கு பிறகு அப்படியே குமரவேல் சார்கிட்ட படித்தேன் நான். அது மாதிரி என்னுடைய பள்ளிக்கூட ஆசிரியர் மனோகரன் ஆசிரியர் இருந்தவா, அவர்கிட்ட படித்தேன் நான். ஸோ நடனத்துறையில் மட்டும்தான் என்னுடைய ஆர்வம் இருந்தது. அப்படி இருக்கையில மிருதங்கம் வாசிக்க எனக்கு விருப்பம். மிருதங்கம் வந்து யாரும் வாசிச்சா சின்னண்டு ஒரு டிஃப்ரெண்டான சத்தம் வருது, எப்படி வாசிக்கணும்னு ஆசை. அப்போ அதையும் ஆரம்ப கட்டத்தில் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறேன் அனந்தரூபன் அண்ணாட்ட. அப்படியே எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் நான் விக்னேஸ்வரன் மாமான்னு கூப்பிடுறேன். விக்னேஸ்வரன் மாமா இங்கே வந்திருக்கா கூட தெரியாது, இருக்கிறேன். ஸோ ஐயா பின்னுக்கு இருப்பார். நான் அங்கே வந்து சரஸ்வதி பூசை நேரத்தில் இருந்து மிருதங்கம் வாசிப்பேன். அப்போ என்ன மிருதங்கம் வாங்குற அளவுக்கு அம்மாக்கள்கிட்டயோ அப்பாட்டையோ வசதி இல்லை. அப்போ என்ன செய்வேன் என்றால், இந்த அப்பா வந்து கடையில இருந்து கொண்டு வர இந்த கார்ட்போர்ட் பெட்டி, அதில் உடுப்பு அடுக்கி அதில் உடுப்பு அடுக்கிறது, அந்த சைடில் தான் நான் மிருதங்கம் பழகினேன். அது அப்படிதான் கிரேட் 3 வரைக்குமே அப்படிதான் பழகினேன். கிரேட் 4 படிக்க தான் நான் மிருதங்கம் வாங்குறேன். அது வரைக்கும் அந்த கார்ட்போர்ட் பெட்டியை எப்படியாவது நான் மிருதங்கம் வாசிய உடைஞ்சுவோம் அல்லது கதவு ரெண்டு வாசிச்சு வந்துப்பேன். ஏன்னு எனக்கு என்ன மனதில் இருந்ததால், எனக்கு கல்வியை தாண்டி கலையில் ஒரு ஆர்வம் இருந்தது. அதுக்கு காரணம் இந்த இணுவில் ஊர். ஏனென்றால் எங்க பார்த்தாலும் பாடல் மயம், எங்க கேட்டீங்கனாலும் ஒரு பாடல் ஒலிச்சு கொண்டே இருக்கும். அப்படியான பாடசாலைகளும் அப்படியான கோயில் வளாகத்தையும் தான் நாங்கள் பிறந்து வளர்ந்த இடம். அதோட பஜனை பாடுறது எல்லாருக்கும் தெரியும்.
அதை தாண்டி எனக்கு ஒரு ஸ்பெஷலான விஷயம் என்னென்றால் இந்த கூத்து, அதாவது இந்த காத்தவராயன் கூத்து. இங்க நடக்கிற இளந்தமிழ் சபையில தான் அது ஸ்பெஷலாகவே இருக்கும் அந்த காத்தவராயன் கூத்து. இந்த காத்தவராயன் கூத்தை நான் கேள்விப்பட்டா எப்படியாவது போயிடுவேன். ஏனென்றால் அந்த பாணி கேட்கறதுக்கு அந்த நடை, அதை கேட்டாலே ஒரு ஆசை. முதன் முதலாக நான் திரையில பார்த்த ஹீரோக்களை விட இப்ப வந்து வாழ்த்து தெரிவிச்ச அண்ணாவை தான் நான் ஹீரோவை பார்த்துருக்கேன், காத்தவராயனா. ஸோ உண்மையை சொல்ல போனால் அப்படித்தான் என்னுடைய ஆரம்ப கட்டங்கள் இருந்தது. அதுக்கு பிறகு நான் இந்த சொல்லிசை என்ற விஷயத்துக்கு வர முன்னம் அம்மாட்ட மனசுல, எல்லாட்ட அம்மா அம்மாட்ட மனசுலையும் இருக்கும், அப்பா அம்மாட்ட மனசுலையும் இருக்கும், என் பிள்ளை ஒரு டாக்டர் ஆகணும், என் பிள்ளை ஒரு இன்ஜினியர் ஆகணும், என் பிள்ளை ஒரு டீச்சர் ஆகணும், ஒரு பிரின்சிபல் ஆகணும். அப்ப என் அம்மா அப்பாவுக்கு இருக்கிற ஆசையில எந்த குறையும் இல்லை. ஸோ அவைகளுக்காக, அம்மாக்காக சரி, நான் உண்மையிலே மேத்ஸ் தான் நல்லா செய்வேன். ஸோ சாருக்கு தெரியும். கிளாஸ்ல வந்து கிளாஸுக்கு வாரான் இல்லை, எப்படி 95, 96 மார்க்ஸ் எடுக்கிறான் என்று கேட்பார் சார். ஆனால் சார் தெரியும், படிப்பான், நான் குழப்படிக்கல. ஸோ அதுக்கான கண்டிப்பு தான். மற்றபடி நான் கணித பாடத்தில் அதிக ஆர்வம் இருந்தது. சரி, ஓகே, இன்ஜினியராக வருவோம் என்ற ஒரு மனசுல இருக்கீங்களா. அம்மாவுக்கு ஒரு பெரிய ஆசை, அம்மம்மாவுக்கும் அந்த ஆசை, எங்க அப்பா அம்மா முன்னிக்கிற எல்லாருக்கும் ஆசை, மருத்துவத்துறையில ஏதாவது ஒரு விஷயத்துல இந்த பிள்ளைகள் சாதிக்கணும்னு. சரி என்று போட்டு அம்மாக்காக தான் உண்மையாகவே பயோ சயின்ஸ் நான் படித்தேன். அம்மா அப்பாக்காக படிச்சு ஏஎல்ல வந்து சர்டிஃபிகேட் யூனிவர்சிட்டி கிடைக்குது கவர்மெண்ட்ல. ஆனால் எனக்கு ப்ரைவேட்டாக படித்து நான் ஜெனட்டிக் இன்ஜினியரிங் படிக்கணும்னு ஆசைப்பட்டேன். அப்போ பயோமெடிக்கல் சயின்ஸ் செஞ்சால் தான் ஜெனட்டிக் இன்ஜினியரிங் படிக்கலாம். அப்போ ஒரு ப்ரைவேட் இதாக போய் படிப்போம்னு தொடங்கிக்கல வீட்டுக்கே தெரியாமல் தான் நான் இந்த கலைத்துறை என்ற ஒரு விஷயத்தையும் சேம் டைமில் நான் ரெடி பண்ணுறேன். எப்படி என்றால் அம்மாட்ட கையில் சர்டிஃபிகேட் கொடுக்கல, வெளியில வாய்ஸ்ல ஒரு கலைஞனாகவும் அங்கீகாரப்படுத்தப்பட்டிருக்கணும். ரெண்டாவது தான் அந்த டைம்ல நான் வெளியில கலைத்துறைக்கு வரலாம்ன்றதை நான் பரலலாக ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கு மிக ஒரு ஒத்துழைப்பாக இருந்தது என்னுடைய நண்பர்கள். இங்கே பின்னுக்கு இருந்ததா அவங்க காணையில். ஸோ நான் ஸ்டார்ட் பண்ணிக்கல சின்ன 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 காசுகளை சிறுக சேர்த்து எனக்கு தந்து பாட்டு செய்யறதுக்கு ரெடி பண்ணார்கள். ஸோ அப்படித்தான் இந்த கலைப்பயணம் தொடங்கினது. என்னுடைய தொடக்கத்தை மறக்கக்கூடாதுன்றதுனால தான் உங்களுக்கு முன்னுக்கு சொல்றதுக்காக பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ படிப்பு கல்வி டிகிரி முடிச்சுட்டு சரி, இப்போ அம்மாட்ட கேட்டேன், அம்மா நான் இப்போ பாட்டு செய்யறதோ அல்லது படிக்கட்டோ என்ன செய்யறது? அம்மா சொன்னா உனக்கு என்ன தோணுதோ செய்யணும். அது வரைக்கும் படி படின்னு சொன்ன அம்மா சொன்ன விஷயம், உனக்கு என்ன தோணுது, உனக்கு என்ன சரின்னு தோணுது அதை செய், நாங்கள் சப்போர்ட் பண்றோம் வந்து. அதுக்கு பிறகு தான் நான் இந்த சொல்லிசைன்ற விஷயத்துக்கு வாரேன். வரைக்குள்ள எல்லாரும் சொல்லாம சொல்றது, என்ன மாடர்னா ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா ரேப் பண்றாங்க, இது என்ன ரேப் பண்றது, இது என்ன கலாச்சாரம், இது என்ன எங்கட சமுதாயத்தை சீரழிக்க போதும் அப்படின்ற ஒரு கேள்வி ஸ்டார்டிங் இருந்தது. அப்பயே நான் தெளிவாக இருந்தான். எப்படி என்றால், நான் வந்து எந்த ஒரு தீய விடயங்களையும் என்கரேஜ் பண்ணல. நான் பண்றது என்னுடைய ஈழத்து தமிழ், என்னுடைய செந்தமிழை பாட்டுக்கு கொண்டு வரணும், அதை இந்த உலகத்துல இருக்க எல்லாரும் கேட்கணும். இதான் இந்த மனசுல இருந்தது.
அதை தாண்டி இந்த சந்த இசை என்பது இந்த கர்நாடக சங்கீதம் எப்படி இப்ப இருக்கிற இந்த ஒரு அடிப்படையில் நாங்கள் கல்வி முறையில படிக்கிற இந்த இசைக்கு ஆரம்ப காலகட்டத்திலே, அதாவது அருணகிரிநாதர் சொன்ன சந்த இசையிலேயே சொல்லிசை என்ற பதமும் சந்த இசையிலே இருக்கிற பதமும் ஒரே மாதிரியே இருக்கும். அதை ஒரு முன்மாதிரியா எடுத்து இதை எங்கள்ட செந்தமிழ்ல நான் பாடணும், எங்கள்ட பழைய இலக்கிய வசனங்களை உள்ளே கொண்டு வரணும், எங்கள்ட நான் முப்பாட்டன் ராவணன் படிக்கிறேன்னால் அந்த இலக்கியம் தெரிஞ்சிருக்கணும். இப்ப சிலாக்கள் நீங்கள் படிக்கல எப்படி என்றால், இப்ப நான் சும்மா சொல்றேன், இப்ப முப்பாட்டன் ராவணன் பாடுறாங்கன்னா எல்லாரும் நீங்கள் டிராமால பார்த்திருப்பீங்க. ராவணனை வந்து ஒரு அரக்கன் என்றும் அசுரன் என்றும் ஒரு பொல்லாதவனாக தான் காட்டியிருப்போம். எனக்கு அப்பையிலே ஒரு கேள்வி இருந்தது, என்னது எங்கண்ட நாட்டின் மன்னன், இது லங்காபுரி ஆண்ட மன்னன், எந்த மன்னனையே எனக்கு எப்படி இவர்கள் தவறுதலாக சொல்லித்தாராங்கன்னு எனக்கு ஒரு விளங்கல. அப்ப நானும் ஒரு ஆரம்ப கட்டத்தில் விட்டுட்டேன். தேடி பார்க்க போயிருக்கல எனக்கு ஒரு கேள்வி உதிச்சது. எப்படி என்றால், ஒரு சிவபக்தன், சரியோ, ஒரு இறைவனே கதி என்ற ஒரு சிவபக்தன், ஒரு சாமகான இசை பாடி இறைவனை மகிழ்வித்தவன். அதை தாண்டி கலை பத்தில் தலை சிறந்ததால் தான் ராவணன், 10 தலை கொண்ட ராவணன் சொல்றோம். 10 தலைகள் இல்ல, கலை பத்தில் தலை சிறந்தவன் என்றதால. சோ இப்படிப்பட்ட ராவணனுக்கு ஏன் ஒரு நெகட்டிவான நேம் இருக்குன்றால் சீதையை தூக்கி வந்துட்டார் கண்டு. இப்ப ஒரு குற்றம் நடக்குது என்றால் அந்த குற்றத்துக்கு ஒரு காரணம் இருக்கும். அப்ப என்னுடைய கேள்வி எப்படி என்றால், சரி, ஏன் ராவணன் வந்து சீதையை கொண்டு வந்து பார்த்தா தன்னுடைய தங்கச்சியாருக்கு ஒரு அவமானம் நிகழுது. அதாவது இப்ப நான் சும்மா ஒரு உதாரணமா சொல்றேன். என்னுடைய சகோதரி ஒரு தங்கச்சி இருக்கிறா, ஒரு காதல் வருகிறது. அந்த காதலை போய் சொன்னா என்னுடைய தங்கச்சிய எப்படி சொல்றது, இகழ்ந்தாலோ அல்லது அவமானப்படுத்தினாலோ அண்ணனா எனக்கு கோபம் வரும். இதுதான் மனித இயல்பு. இதே தான் நடந்தது. அதாவது தன்னுடைய தங்கச்சியுடைய மூக்கை வந்து அரிந்து அவமானப்படுத்தி அனுப்பி விட்டார்கள். ராவணனா ராவணன் கோபம் வருது, எப்படி நீ எங்க தங்கச்சியை கை வைப்ப? அப்ப பதிலுக்காகத்தான் சீதையை கவர்ந்தார். சீதையை கவர்ந்த ராவணன் சீதையை தொட்டா தலைவலிக்கும் என்றால் ராவணனுக்கு எதுவுமே நடக்கல. அப்ப சீதையை கொணர்ந்த போதும் அவன் கை படையல. அப்படிப்பட்ட ஒரு ஹீரோவை எப்படி நீங்கள் வில்லன் சொல்லுவீங்க? இது என்னுடைய பெரிய கேள்வி. இதை நான் சொல்லணும் என்றால் என்னுடைய சொல்லிசையில உரக்க சொல்லிக்கு தான் விளங்கு மனிதன் சொல்ல வராங்க. அதனால்தான் முப்பாட்டன் ராவணன் ரத்தத்தில இந்த போர்க்கொடி பிறந்தது என்று என்னுடைய வரிகள் எழுதியிருப்பேன். இப்படி இப்படியான ஒரு கேள்விகளை, இப்படியான ஒரு புரட்சிகளை சொல்றதுக்கு தான் இந்த சொல்லிசையா ஆயுதமா எடுத்து முதல்ல என்னுடைய வரிகளும் அப்படித்தான் எழுதியிருப்பேன். அப்படின்னால், நான் வறுமையில வறண்டு கொடுமைகளை கடந்து கவலைகளை கலந்த கதையின் மகன், கலை மகளின் மடியில் உறங்குது என் கவிகள், திறமைகளின் சுவட்டில் ஓடுபவன், விண் வெளியில தெரிகிற சந்திரன், வளர் பிறையில பிறந்தனன் புத்திரன், செந்தமிழ் மறை தந்தனல் வள்ளுவன் ஆசையில் நான் கவி வல்லமை பெற்றவன். தன் வினைதானே தன்னை சுடும். இது வந்து பழமொழியில வர்ற ஒவ்வொரு வேர்ட்ஸையும் எடுத்துக்கணும். சில நேரம் அகத்தின் அழகு முகத்தை தயங்கி செய்து வரும். அதில் இருப்பேன், அகத்தின் அழகு முகத்தை தயங்கி செய்து பிறந்த குழந்தை முதலில் நடிக்க பழகுது கண்டு. ஸோ தன் வினைதானே தன்னை சுடும், உன் கனவுகள் வாழ்வை பெறும், முதுகில விழுகிற எறிகணை அத்தனையும் புது வாழ்வை தரும். படிக்கிற வயதுல வறுமைகள் கொடியது, மதிக்கிற மனங்களை வெல்வது அரியது, மங்குற ஒளியில மண்ணெண்ண விளக்கில மண்ணில எழுதிய காலமும் கழிந்தது. குண்டிலும் குழியிலும் விழுந்து எழுந்து நான் கூச்சலும் கூட்டமும் காணவே இழந்தவன். என் அப்பனோ தோளில மூட்டைகள் சுமந்தான், என் பெற்றவள் மடியில கனவுகள் கலந்தான். கரை விழும் கலி காலம் உன் கனவுகள் பலியாகும். இது வந்து ஒரு கலிகாலம், நீ நினைக்கிறதெல்லாம் பலியாகும். ஆனால் உன் நினைவுகள் நிலை ஆனால் தென் திசையும் உன் பெயர் கூவும் என்று நான் என்னுடைய ஆரம்பத்தில் எழுதி இன்றைக்கு அந்த பாடல்கள் கொண்டாடப்படையில எனக்கு உண்மையில சொல்ல போனால் எனக்கு சில பேர் நண்பர்கள் சொல்லுவாங்க, இந்த பாட்டை உலகமே கொண்டாடுது, எல்லாரும் கோலாகலமா இருக்கிறாங்க, நீ மட்டும் எதுக்கு ஒரு அதுக்கான பில்டப் ஒன்றுமே காண இல்லையே என்று. என்ன பிரச்சனைன்னு சொன்னால், வாய்ஸனை கொண்டாடு என்ன சனம், தமிழை கொண்டாடுதுன்றதை நான் எனக்கு தெரிஞ்சிட்டு முதல்ல. அதாவது நான் எப்ப பாட துவங்கினோ அப்பயே தெரிஞ்சிட்டது இந்த அங்கீகாரம் வாய்ஸனை கொடுக்கல, இந்த தமிழுக்கு கொடுக்கணும். அதனால நான் தலையில எடுக்கிறேன். என்னுடைய தமிழ் என்னோட இருக்கும் வரைக்கும் தான் எனக்கு இது தேவைப்படும் பார்த்தேன். நான் இங்க வந்து சொன்ன எல்லாருமே எனக்கு கூறின வாழ்த்துக்களையும் நான் அது ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னா இந்த தமிழ் என்ற ஒரு விஷயத்தை வாய்ஸை கொண்டு போறதுக்காக இதை ஒரு ஆயுதமா எடுத்திருக்கிறாரு. அந்த ஆயுதத்தை கொடுத்த வேல், அதாவது நான் முருகன் என்று சொன்னால் அது ஒரு தனிப்பட்ட சென்டிமெண்ட். சிவனை கும்பிடுவேன், பிள்ளையார்ல போய் விளக்கு வைப்பேன், எல்லாமே செய்வேன். முருகன் என்று சொன்னால் எனக்கு ஏனோ தெரியாது, வேலுக்கும் எனக்கும் ஏதோ ஒரு ஒரு சென்டிமெண்ட் இருக்கு. அது எப்படி என்று தெரியல. நான் ஒரு விஷயம் இப்ப அந்தரோய் நான் கதையை சொல்லியிருப்பேன், வாய்சன் கும்பிட்டு போய் இப்படி ஒரு விஷயம் நடந்தது. அது மட்டும் இல்லை, என்னுடைய வாழ்க்கையில அதாவது கல்வி புலமை மட்டும் பார்த்து கொண்டிருந்த எனக்கு இப்படியெல்லாம் இப்ப நடந்து கொண்டிருக்கிற விஷயம் வந்து ஒரு அதிசயமாக தான் என்னுடைய கண்ணுக்கு இருக்குது. ஏனென்றால் இலகுவில ஒரு விஷயத்தை அது நீங்கள் தமிழ்நாட்டில் போய் சாதிக்கிறன்றது வந்து இங்கேருந்து கிரியேட் பண்ணி போக முடியாது என்றது ஒரு பெரிய ஒரு தடையாக எனக்கு இருந்தது. அதெல்லாம் எனக்கு ஒரு சின்ன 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 சிறு கற்கள் மேலே என் கண்ணுக்கு புறப்பட வச்சது இந்த வேல் தான். நான் முருகன் பாட்டு தான் என்னுடைய முதல் முதலா இந்த பாட்டு இல்லை, இதுக்கு முதல் பாடியிருப்பேன். பொதிகையில் பிறந்து முருகன் வளர்ந்த கதையும், அதாவது முதல் முதலாக நான் வேலுண்டன் ஒரு பாட்டு செஞ்சிருப்பேன். அந்த ரீல்ஸ் தான் ஃபர்ஸ்ட்டாக வைரல் ஆகுது. அடுத்த நாள் அந்த சிஞ்சிதமோ தமிழ் ஓவியமோ அடி மாரதமோ இந்த காவியமோன்றது வைரல் ஆகுது. அப்படிதான் வாய்ஸில் தமிழ்நாட்டுக்கு தெரியப்படுத்தப்படுது. அதுக்கு பிறகு இப்போ இந்த வண்ண மயிலேறும் என் தங்க வடிவேலோ என்ற பாட்டு எனக்கு ஒரு முதல் ஒரு பதட்டம் இருந்தது. இதை தாண்டி நான் சினிமா துறையிலான பாட்டுகள் பாடியிருக்கிறேன். பொண்ணு சிரிச்சா சில்லற கலகலண்டம் இருக்கும், பக்கத்து வகுப்புல பவித்ராண்டம் இருக்கும், எல்லாமே எங்களோட பள்ளி பருவத்தில் நாங்கள் கடந்து வந்தது. எங்களோட படியெல்லாம் நாங்கள் என்ன செய்வோம், என்ன குறும்புகள் இருக்கும், எல்லாமே தான் அதில் இருக்கும். ஆனாலும் என்னுடைய நோக்கம், என்னுடைய கனவு என்றது வேற. எனக்குரிய கனவு என்றது எப்படி என்றால், ஈழத்துல, அதாவது எங்களோட நாட்டுல என்ன மாதிரியான செந்தமிழ் சொல்லிசை கலைஞர்கள் இன்னும் ஒரு 1000 பேர் தோன்றணும். இதுக்கு பிறகு வர்ற ஜெனரேஷனுக்கு இந்த எப்படி சொல்றது, இந்த ஒரு ஆங்கிலம் கலந்த ஒரு தமிழோ அல்லது ஒரு ஆங்கிலம் கலந்த பாடல்களோ போகாம என்னுடைய வரலாறுகளை சொல்றதுக்கான பாடல்களை சொல்லிசையில கொடுக்கணும். அதுக்கு என்ன மாதிரி ஒரு 1000 பேரை உருவாக்கணும் என்றுதான் என்னுடைய கனவு. இப்ப நீங்க சொன்ன மாதிரி வாய்சன் வந்து 4 படத்துக்கு ஹீரோவா சைன் பண்ணியிருக்காருன்றது வாய்சனுக்கு ஆகா சந்தோஷம் இல்லை, சந்தோஷம் தான். ஏன்னா வாய்சனுக்கு சந்தோஷம்ன்றது சொல்லிசையில ஒரு பெரிய விஷயத்தை சாதிக்கணும்ன்றதான். எனக்கு இந்த கதாநாயகனா நான் ஓம் என்று சொன்னதுக்கு காரணம், ஒரு கதாநாயகன் ஆயட்டில் எனக்கு இன்னும் அதிக வளங்கள் கிடைக்கும், என்னோட சேர்ந்து இன்னும் ஒரு 100 பேரை கொண்டு போறதுக்கு. என்னுடைய நண்பர்கள் ஒரு ஆள் இப்போ இங்கிலாந்து லண்டன்ல நிற்கிறார், வர முடியல. இன்னொருத்தருக்கு விசா இதுக்காக கொழும்பு போயிருக்கார், வர முடியல. இல்லை என்னுடைய நண்பர்களும் என்னோட சேர்ந்து அவர்களுடைய நோக்கம் தான் தமிழ் என்ற விஷயத்தை எப்படியாவது விஷயத்துல கொண்டு போய் சேர்க்கணும், அடுத்தடுத்த ஜெனரேஷனுக்கு அது இப்போ வர பாட்டு உங்களுக்கு தெரியும். ஸோ அப்படியான விஷயம் இல்லாமல் அதுக்கு தமிழ் இருக்கணும் என்று ஒரு ஒரு நோக்கம் இருக்குது. ஸோ அதுக்காகத்தான் இந்த விஷயத்தை நான் முன்னெடுத்திருக்கேன். அதை தாண்டி இந்த பாட்டு ஃபர்ஸ்ட் அந்த வண்ணமயில் ஏறும்ன்ற அந்த பாட்டு இந்த விளக்கத்தை ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் நான் பாட்டுக்கு போயிடுறேன். வண்ண மயிலேறும் என் தங்க வடிவேலோ, கந்தன் உன்னை காண தினம் ஓடி வருவேனோ, செந்தமிழை காக்கும் வேல் சேவல் கொடியானோ, எண்ணி எண்ணி பாடும் என்னை கந்தன் அறிவானோ. எப்படின்னா வீட்டிலிருந்து கோயிலுக்கு முருகனுக்கு கும்பிட வரையிலேயே வீட்டை சொல்லி வழிகிட்டு நம்ம முருகனுக்கு கும்பிடுவாங்கன்னு போட்டு இங்கே கும்பிடுவேன். செவ்வாய்க்கிழமையில செல்வச்சன்னதிக்கு போவேன். எப்படியாவது செல்வச்சன்னதி போய் கும்பிடுறது வழக்கம். அப்ப நான் கும்பிடுறேன். அது முருகனுக்கு தெரியுதோ தெரியலையோ எனக்கு தெரியாது, ஆனால் நான் கும்பிடுறேன். இதைத்தான் எல்லாருமே செய்யறோம். எல்லாரும் கடவுளை கும்பிடுறோம், எல்லாருமே ஒரு விஷயத்தை வேண்டுறோம். அதுக்கு பதில் கிடைக்குதோ கிடைக்கலையோ வந்து எங்களுக்கு தெரியாது. நாங்கள் உணர்வால உணர்ந்து கொண்டால்தான் அதுக்கான பதில் கிடைக்கும். ஸோ என்னுடைய அனுபவத்தில் சொல்றேன், ஒரு விஷயம் உங்களுக்கு கடவுள் தாரான்னு நீங்கள் எப்போ நம்ப வலிக்கிறீங்களோ அன்றையிலேருந்து உங்களோட லைஃப் வந்து வேறு மாதிரி மாறும். அதுக்கு எனக்கு அப்படிதான் நடந்தது. ஸோ அதுதான் எழுதியிருப்பேன். எண்ணி எண்ணி பாடும் என்றால் கவுண்ட் பண்ணி பாடல, எண்ணி எண்ணி என்றது நான் தினமும் அவனை யோசிச்சு யோசிச்சு பாடிக்கொண்டிருக்கேன். அப்படி பாடுற என்ன அந்த கந்தன் அறிவானோ, தோளிலே காவடி சுமந்து ஓடினேன் அவன் ஆலயம் நுழைந்து, பாடினேன் வடி வேலன் நினைத்து ஆடினேன் அவன் ஆலயம் நுழைந்தது. அதாவது நான் காவடி என்றது நினைக்கிறேன், முதல் வந்து அம்மா அப்பா தான் இன்னைக்கு தேர் காவடி எடுக்கணும் நேர்ந்திருக்குது, காவடி எடுத்தா காவடி எடுப்பேன். ஒரு வயசு வந்த உடனே ஒரு எல்லாரும் எல்லா படியிலும் ஒரு 15 16 வயசு வரைக்கும் ஒரு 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 வேற மைண்ட் செட் மாறும் தானே. அந்த டைம்ல ஜோதிச்சேன், ஏன் காவடின்றது ஏன் சும்மா நான் உடம்ப வருத்தோணும், எதுக்கு முள்ளு குத்தோணும்? எனக்கெல்லாம் அந்த ஊசி போடுறதுனாலே பயம், அப்ப முள்ளு எல்லாமே குத்தோணும் ரெண்டு ஒரு பெரிய ஒரு கேள்வி மனசுல, ஏன் காவடி எடுக்கணும் அப்படின்னு. இப்படின்னு கேட்கல. ஒரு சந்தர்ப்பத்தில் எனக்கு வேண்டிய கடவுள்கிட்ட ஒரு விஷயம் கேட்டே ஆகணும், அப்படி ஒரு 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 சந்தர்ப்பம் ஒன்று எனக்கு வருது என்னுடைய குடும்ப ரீதியான. அப்ப சரி சொல்லிடுறேன், என் அக்காவுக்கு வந்து முதலாவது முதல் தரம் கல்யாணம் செஞ்ச புதுசுல வந்து அக்கா வெளிநாடு போகணும். நான் அதுக்கு முன்னம் அக்காவுக்கு வயிற்றுல பிள்ளை இருக்குது. அது ஒரு எப்படி சொல்றது, எனக்கு முதல் தரம் ஒரு பயம் ஒன்று வருது. அக்காவுக்கு இப்படி இருந்தாக்க ஒரு பயம் வருது. அப்படிங்கிற மனசுல வேண்டேன், நான் முருகா உனக்கு முழுவதும் காவடி எடுத்தேன், ஒரு பிரச்சனையும் இல்லாமல் எனக்கு அக்கா அந்த குழந்தை கிடைக்கணும். அந்த விஷயம் வந்து ஒரு பெரிய எனக்கு ஏதோ போராட்டம் மாதிரி இருக்குது. அது எனக்கு ஏதோ இலகுவா ஒரு சொல்லி இல்லாம வந்தது. அப்பேக்க துவங்கினா காவடி எடுக்கிறது. அப்ப மனமுருகி நான் முருகன்ட்ட ஒவ்வொரு முறை காவடி எடுக்க ஒரு விஷயம் கேட்பேன், எனக்கு அடுத்த முறை இந்த விஷயம் நடக்கணும். நான் கேட்கறத விட 1000 மடங்கு தான் எனக்கு வந்து சேரும் அந்த காவடி எடுக்க இல்லை. நான் தைப்பூசத்துக்கு பைரவில இருந்து முருகனுக்கு வரைக்கும் சரி, இல்லை பிள்ளையார் காவடி எடுக்க சரி, மனசுல வச்சுக்கிறாங்க. அதைத்தான் தோளிலே தோளிலே நான் காவடி சுமந்து ஓடினேன், மேடு பாலங்கள் கடந்து ஆடினேன், அவனாலயம் நுழைந்து பாடினேன், வடிவேலனை நினைத்து. இவ்வளவு என்னுடைய மனசுல இருக்கிறது இல்லை முருகன் பத்தி. தந்தைக்கு உபதேசம் செய்து சுவாமி மலை ஆண்டவன் நீ, தந்தைக்கு உபதேசம் செய்து சுவாமி மலை ஆண்டவன் நீ, மாம்பழத்தில் கோபம் கொண்டு பழனி மலை ஆள்பவன் நீ, பொங்கு கடலோரமாக செந்தூரிலே வாழ்பவன் நீ, வள்ளி தெய்வ யானையுடன் திருத்தணிகை நாயகன் நீ, தனக்கொரு தனித்துவ படையென நிலமென வான்மையில் ஏறியவன் முருகன் பாடங்கள் சொன்ன மகன். அதாவது அம்மா அப்பாவோட கோவிச்சு கொண்டு ஒரு படியை வெளியில போறான். போயிட்டு ஒரு 7 வயசு பொடி மாதிரி பாருங்க, அப்படிதான் முருகன் வீட்டை கோவிச்சு கொண்டு வெளியில போறான். போனவன் என்ன செய்யறான்? மலையில தான் ஒரு குன்றில் நின்று கொண்டு தான் இருந்த இடத்துக்கு தெரிய இடம் எல்லாமே தன்னுடைய நாடு, தன்னுடைய தேசம் வந்து அரசனா முருகன் மாறுறான். ஸோ அதுல தான் அங்க ரெண்டு விஷயத்தை மென்ஷன் பண்ணியிருப்பேன். பார்வதி மகன் என்று நான் இன்னும் ஒரு ஆளை சொல்றேன், கரிகாலனை. ஸோ அவரையும் அதுல அவரும் அதில் இருக்கிறார் என்னுடைய பாடல். எப்படின்னா, தனக்கொரு தனித்துவ படையென நிலமென வான்மையில் ஏறியவன் முருகன் பாடங்கள் சொன்ன மகன். நீ இப்படித்தான் இருக்கணும், உன் அறநெறி இதுதான், இதுதான் எங்களோட தமிழ் மக்களோட பண்பாடு, இதுதான் கலாச்சாரம், இப்படித்தான் நாங்கள் இருக்கணும் என்ற பாடங்கள் சொன்ன மகன். யாரும் எனக்கு இல்லை என நாதியற்று நான் கிடங்க, எங்களுக்கு யாருமே இல்லையோ, எங்களை வந்து காப்பாற்ற மாட்டோம் நிற்கையில கரம் கொடுக்க வர்றப்போ வந்தது ஒரு வேல், அதே மாதிரி நின்றதும் ஒரு வேல் தான், அது பார்வதி மகன். ஸோ யாரும் எனக்கு இல்லை என நாதியற்று நான் நிற்கையில ஆறுதல் சொன்ன மகன், அவன் ஆறுதல் வென்ற மகன். வா என்னை காக்கும் வடி வேலையா, நீ இன்றி வேறு துணை யாரையா ஆரையா. பொதிகையில் பிறந்து முருகன் வளர்ந்த கதையும், பிறந்தவ பொருள் மறந்ததில் வேல் சினந்தென்று கொடுத்த சிறையும், வள்ளி தெய்வ யானையுடனே காட்சி அருளும் தணிகையின் நாயகன் உன்னை காணையில் இன்னல் ஓடி மறையும். அதுக்கு பிறகு இந்த ஆறுபடை வீடுகள்ல இருக்கிற முருகனை மென்ஷன் பண்ணணும்னு நினைச்சிட்டு, தமிழ்நாட்டுல இப்ப நான் என்னோட ஈழத்துல பெருமைகளை எல்லாமே நான் அதிகம் பாடியிருக்கேன். தமிழ்நாட்டுல என்ன ஆட்சியா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, யாரு கிட்டீங்கனாலும் எந்த ரோட்ல பார்த்தீங்கன்னாலும், நான் ஒரு ஷூட்டு போய் கொண்டிருப்பேன், இல்லை ரெக்கார்டிங் போய் கொண்டிருப்பேன். நான் போற காருக்கு முன்னுக்கு போற கார்ல பின்னுக்கு வேல் இருக்கும், அல்லது முன்னுக்கு வேல் இருக்கும். எங்க பார்த்தீங்கன்னாலும் வேல் வேல் முருகன் எல்லாமே இருக்கும். ஸோ எந்தனையாளும் சுந்தர வேலும், சுந்தர வேல் என்றால் வடிவான வேல். எந்தனையாளும் சுந்தர வேலும் சேவல் கொடியேறும் செந்தமிழ் நாடும். அதாவது செந்தமிழ் நாட்டுல சேவல் கொடிதான் ஆட்சி, அங்க வேற ஆட்சி இல்லை, சேவல் கொடிதான் அங்க ஆட்சி. சேவல் கொடியேறும் செந்தமிழ் நாடும் கந்தனை பாடும் எந்தனி நாவும் அவனை காணும் பொழுதொரு துன்பங்கள் தீரும். குமரனை கண்டதும் எனக்கு கவலை இல்லடா, குன்றத்துக்கு குமரன் இல்லடா, என்றைக்குமே முருகனை நான் மறந்ததில்லடா. எனக்கு தீயது வந்தாலும் நல்லது நடந்தாலும் நான் முருகனை மறக்க மாட்டேன். அஞ்சு அடங்கா நான் அரக்கன் அல்லவா, அஞ்சு அடங்கா நான் கடம்பன் புள்ளடா, கடம்பனை மறந்ததில்லடா, மண்டியிட்டு மண்ணில் விழ என்ன விட்டதும் இல்லடா, என்னை விழுந்து போட்டு விட்டதும் கிடையாது. அதாவது நான் அவமானங்களை ஃபேஸ் பண்ணியிருக்கிறேன், விமர்சனங்களை பார்த்திருக்கிறேன், ஆனால் தோற்றது கிடையாது. அதை தோற்க விடாமல் என்ன வச்சுக்கிறது அவன் தான்.
அஞ்சி அடங்கா, இதுல தான் திரும்ப நான் எங்கட தமிழுக்கு வரும் அப்படின்னால், ஈழத்தமிழுக்கு வந்தால், அஞ்சி அடங்கா நான் அரக்கன் அல்லவா? அதான் சொன்னேன். ராவணன் நீங்கள் அரக்கன் என்று சொன்னாலும் சரி, அசுரன் என்று சொன்னாலும் சரி, சரி அப்ப நானும் அரக்கனே, நானும் அசுரன் என்று நானும் ஏற்றுக்கொள்றேன். அஞ்சி அடங்கா நான் அரக்கன் அல்லவா, அருந்தமிழ் கிறுக்கன் அல்லவா, ஆறு முகன் ஆளும் மண்ணில் வாழும் தமிழன் அல்லவா என்று இதில் முடிச்சிருப்பேன். அதுக்கு பிறகு ஆக்கிற ஆறு தோளுடன் காக்கிற கரளையும் வேலுது ஐயனை பன்னிரு கைகளும் காக்கிற கடமையில் பாயுது குற்றம் ஒரு சற்றும் என்னை தொட்டும் தொடராமல் என்னை காக்கும் கந்தா கடம்பா பழனி பதிவாள் முருகா. வெட்டும் வர அடி முழங்குது வெற்றி வேலாயுதன் படை இறங்குது. நல்லூர்ல முருகன் வெளியில வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அரசன் போருக்கு வெளியில வரைக்கும் வந்த மாதிரி அந்த முரசெல்லாம் முழங்க வெளியில வர்றத பார்த்தீங்கன்னா புல்லரிக்கும். ஒரு நிகழ்கால வாழ்க்கையில ஒரு அரசனை நீங்க பார்க்கணும் என்றால் நல்லூர் முருகன் வெளியில வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஃபீல் வரும். வெட்டும் வர வெடி முழங்குது, வெற்றி வேலாயுதன் படை இறங்குது, முட்டும் கடல் முந்தி அடிக்குது, கந்தனை காணக்கண் தேடி துடிக்குது, காலடிகள் தாண்டி தூக்கிய காவடிகள், கடம்பனை போற்றிய காவடிகள், சக்திக்கரை முத்துக்குமரனின் முத்தமிழ் பேரலைகள் என்று இந்த பாட்டை முடிச்சிருப்பேன். இந்த பாட்டு இப்ப கேரள மண்ணில் ஒரு முருகன் பக்திமயமாக தான் வைரலாக இருக்கு. எந்த ஒரு கேளிக்கையாவோ அல்லது ஒரு டான்ஸ் பண்ணினாலும் ஒரு பக்திமயமான சூழல் தான் அது வைரலாக இருக்குது. ஸோ அப்படியான ஒரு பிரபலத்துக்கு நான் ஒரு பாடல் செஞ்சிருக்கிறேன்றதை நினைச்சு சந்தோஷமா இருக்குது. அதை தாண்டி இங்க வந்து இவ்வளவு நேரம் இருந்து என்னை வாழ்த்துறதுக்கும், என்ன வாழ்த்துறதுக்கு இல்லை, தமிழை வாழ்த்துறதுக்கும் இவ்வளவு நேரம் ஒன்று கூடியிருந்த எல்லாருக்கும், என் உறவுகள் எல்லாருக்கும் நன்றியை கூறிக்கொண்டு.